ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கருப்பு உளுத்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாரம் ரெண்டு முறையாவது இந்த கருப்பு உளுந்து கஞ்சியை எடுத்துக்கோங்க. கை கால் உடம்பு வலியெல்லாம் குணப்படுத்துறதுக்கும் நரம்பு எலும்பு எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் இந்த கஞ்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி. நீங்கள் காஃபி டீக்கு பதிலாக கூட நீங்கள் இந்த கஞ்சியை குடிச்சிட்டு வரலாம். ரொம்பவும் நல்லா ஃபில்லிங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த உளுத்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து சேர்த்துட்டு உளுந்தோட வாசம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு உளுந்து நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா உளுந்தோட வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு உளுந்து நல்லா வறுப்பட்டு வந்ததும் இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். அடுத்ததாக அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரிசியும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பொரி அரிசி மாதிரி நல்லா அரிசியும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போது அரிசியும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போது இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அரிசி உளுந்து இப்போது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது நல்லா ஆற வச்சதும் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடி செஞ்சு எடுத்தால் போதும். இந்த மாதிரி நம்ம பொடி செஞ்சு ஒரு டைட்டான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கஞ்சி செய்யும் போது எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா கஞ்சி நமக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த உளுத்தம் பொடி ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லமும் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது கேஸ் சுவிட்ச் ஆஃப் செஞ்சிடுங்க. அடுத்து வேறு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பொடி சேர்த்துட்டு கூட அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு உளுத்தம் பொடிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்ததும் அடுத்து நம்ம கஞ்சி ரெடி பண்ண ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் தான் நம்ம தண்ணியெல்லாம் அளந்து சேர்த்துக்கணும். அடுத்ததாக தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் கரைச்சி எடுத்த உளுத்த மாவு கஞ்சியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க.
இதே மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு நல்லா திக்காக ஆகிடும். நல்லா திக்காக வர வரைக்கும் தான் நம்ம இந்த கஞ்சியை வேக வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கஞ்சி நல்லா இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு. இப்போ நமக்கு கஞ்சி நல்லா திக்காக இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் அடுத்ததாக நம்ம கரைச்ச வெல்லம் தண்ணியை வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லம்க்கு பதிலாக நீங்கள் பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்குறீங்கன்னா டைரெக்டாகவே நீங்கள் இந்த கஞ்சியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உளுத்தங்கஞ்சியை சுகர் பேஷண்ட் உள்ளவங்க எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து கூட நீங்கள் இந்த கருப்பு உளுந்தங்கஞ்சியை எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே குழந்தைங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக கொடுக்கறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட இன்னும் ருசியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதும் இதில் நம்ம பிடிச்ச மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நட்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அடுத்ததாக அதே பேனில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நெய்யில் தேங்காவும் நல்லா வறுத்துக்கோங்க. கஞ்சியில் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம தேங்காய் துருவலெல்லாம் சேர்த்து குடிக்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவும் அதே சமயம் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த மாதிரி கஞ்சியை சுட சுட பவுலில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண தேங்காய் துருவல் நட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக இது மேலே தூவி விட்டு சர்வ் பண்ணோம்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்ல விருப்பமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதே மாதிரி கருப்பு உளுத்தங்கஞ்சி செஞ்சு குடிச்சிட்டு வாங்க. கை கால் உடம்பு வலி எல்லாம் சரியாக போயிடும். அதே சமயம் நரம்பு எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் இந்த கஞ்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் பெண் குழந்தைங்களுக்கு வாரம் ரெண்டு முறையாவது கட்டாயம் இந்த கருப்பு உளுத்தங்கஞ்சியை குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.